கண்ணியமிக்க காகிதமில்லத்தின்ட்டு வார்த்தையில மட்டும் சொல்லி சொல்லி அவரை மறந்து விட்டு போன சமூகம் இது. இது தன்னலவாதிகள், பிழைப்புவாதிகளின் கையில் பின்னாடி நிற்கிற மக்களாக என் மக்கள் மாறிவிட்டார்கள். அவர்களுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும், அவர்களுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும். அவர் அது அது வல்லடா பேச்சு, நீ வந்து என்ன பண்ண அதான் பேச்சு. சாதிவாரி கணக்கெடுப்பா மத்திய அரசு எடுக்கணும். இப்போது கர்நாடக அரசு, கேரள கர்நாடக ஆளுகிற காங்கிரஸ் அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பேங்குது. தெலுங்கானாவில் இவங்களோட கூட்டணி வச்சிருக்க கம் காங்கிரஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அறிவிக்குது. இவர்கள் எடுக்க மாட்டார்கள், மத்திய அரசை சாட்டி விடுவார்கள். ஆனால் இவர்கள் யார்? மாநில உரிமைக்காக பேசியவர்கள், மாநில தன்னாட்சியை பற்றி பேசியவர்கள். நீட்டு தேர்வை ஒழிப்பேன் என்பது நாங்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான எங்கள் கூட்டணி வந்திருந்தால் ஒழித்திருப்போம் என்பது. அதை தானே நீ ஓட்டு கேட்கும்போது சொல்லியிருக்கணும். நம்ம உண்மையிலே அல்லாஹ் ஒருவனுக்கு தான் பயப்படணுமா, இல்லை இந்த திமுகவுக்கும் பயப்படணுமாடா? இப்போ பார்த்தாலும் வக்பு என்றால் என்ன, இந்த சட்ட திருத்தத்தில் இருக்க பேராபத்து என்ன என்பது உங்களுக்கு தெரியும். நீ எழுதி வை, பத்து வருஷத்துக்கு அப்புறம், பத்தாண்டுக்கு அப்புறம் வக்பு என்ற சொல்லும் இருக்காது, வாரியம் இருந்த தடமும் இருக்காது. இதுதான்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
ஆனால் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கிற என் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு தெரியுமா? தெரியும். ஆனால் இதை பேச மாட்டார்கள். இஸ்லாமிய மக்களுக்காக தன் வாழ்நாளை திருமணம் செய்து கொள்ளாத ஒரு புரட்சியாளனாக வாழ்ந்து மறைந்த பழனி பாபாவையே மறந்து விட்ட சமூகம் இது. இதை நீ என்ன பேசுறடி? இனி அவனைப் போல ஒரு தலைவன் இனி பிறப்பது பிறக்க போறதும் இல்லை, இனி பிறந்தாலும் வரப்போறதும் இல்லை. அப்படி போர்க்குணம் மிக்க அறிவார்ந்த ஒரு மகன் வாய்ப்பில்லை. கண்ணியமிக்க காகிதமில்லத்தின்ட்டு வார்த்தையில மட்டும் சொல்லி சொல்லி அவரை மறந்து விட்டு போன சமூகம் இது. இது தன்னலவாதிகள், பிழைப்புவாதிகளின் கையில் பின்னாடி நிற்கிற மக்களாக என் மக்கள் மாறிவிட்டார்கள். இப்பவும் என்ன செய்யும்ன்ற, இப்பவும் அவர்களுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும், அவர்களுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும். அவர் அது அது வல்லடா பேச்சு, நீ வந்து என்ன பண்ண அதான் பேச்சு. சாதிவாரி கணக்கெடுப்பா மத்திய அரசு எடுக்கணும். இப்போது கர்நாடக அரசு, கேரள கர்நாடக ஆளுகிற காங்கிரஸ் அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பேங்குது. தெலுங்கானாவில் இவங்களோட கூட்டணி வச்சிருக்க கம் காங்கிரஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அறிவிக்குது. இவர்கள் எடுக்க மாட்டார்கள், மத்திய அரசை சாட்டி விடுவார்கள். ஆனால் இவர்கள் யார்? மாநில உரிமைக்காக பேசியவர்கள், மாநில தன்னாட்சியை பற்றி பேசியவர்கள், நாங்கள் தான் மாநில உரிமையின் காவலர்கள் என்று பேசியவர்கள்.
இப்போது இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை இல்லை, ஆளுநர் கையெழுத்திட மறுக்கிறார். அவர் மறுப்பார்னா தெரியுமே, அவர் ஆர் எஸ் எஸ் உறுப்பினர், ஒரு பாரதிய ஜனதாவின் சித்தாந்தத்தை ஏற்றவர், பாரதிய ஜனதா கட்சியின் நியமன உறுப்பினர், ஆளுநர். அவர் எப்படி உனக்கு கையெழுத்திடுவார் இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு? நீட்டு தேர்வை ஒழிப்பேன் என்பது நாங்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான எங்கள் கூட்டணி வந்திருந்தால் ஒழித்திருப்போம் என்பது. அதை தானே நீ ஓட்டு கேட்கும்போது சொல்லியிருக்கணும். ஆளுநர் கையெழுத்திட்டால் உங்களை விடுதலை செய்கிறேன் அப்படித்தானே நீ சொல்லியிருக்கணும். விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்க, வாக்கு தந்தவருக்கு வாயை மூடிட்டு இருந்தா அப்படி இல்லை. இதில் இருக்கிற பேராபத்தான வரைவுகளை நாம் குறிப்பிட்டு பேசணும். ஊடகவியலாளர்கள் நேர்காணல் கொடுக்கும்போதும் நான் அதை குறிப்பிட்டு சொன்னேன். திருத்தம் கொண்டு வந்தீர்கள், அந்த திருத்தையும் கொண்டு வாருங்கள். அப்படி வக்பு வாரிய நிர்வாகத்துக்குள் ரெண்டு இந்து சமயத்தர் உள்ளே இருக்கலாம் என்றால் இந்து வழிபாட்டு தலங்களின் சொத்துக்கள் நிர்வாகத்தில் இஸ்லாமியர் ரெண்டு பேர், கிறிஸ்தவர் ரெண்டு பேரே அங்கே நியமியுங்கள். இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடுகிறோம், இந்த கோரிக்கையை கைவிடுகிறோம். அது பிரச்சனை இருக்காது. நானூற்றி மூணு இடம் உத்தரப்பிரதேசத்தில், உத்தரப்பிரதேசத்தில் நானூற்றி மூணு இடம், ஒரு இடம் இஸ்லாமியனுக்கு கொடுக்கல. நீ என் நன்மைக்கு பேசுவாயின்னு நான் நம்பணும்னா எப்படி சொல்லுங்க? அந்த கதை தான். இந்த ரெண்டு அணில் அடிச்சுக்கிறது சண்டை, அது நாலு அணில் அடிச்சுக்கிறது. அதில் ஒரு அணில் சொல்லுது, நான் ரொம்ப அறிவாளி, இவன் முட்டா பையன், இவனுக்கு ஒன்றும் தெரியல, ஆனால் சொன்னால் கேட்க மாட்டேறான்னு. ஒரு அணில் சொல்லுது, இவன் மூணு பேரும் அறிவிட்டவன், நான் தான் புத்திசாலி அப்படின்னு அது சொல்லுது. இன்னொரு அணில் சொல்லுது, இவன் ரெண்டு ஒரு தற்குறி பையன், ஒன்றும் தெரியல, நான் தான் அதில் ரொம்ப பெரிய புத்திசாலி, நான் தான் உயர்ந்தவன் அது சொல்லுது. இப்படி ஒன்று ஒன்று அடிச்சுக்கிறது. காட்டில் ஒரு குரங்கு நாட்டாமல் இருக்கப்பல, அவர்கிட்ட இவர் போகிறாங்க, நாலு பேரும் பஞ்சாயத்துக்கு போகிறாங்க. ஐயா நீங்கள் தான் எங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். அவர் கால் மேலே கால் போட்டுக்கிட்டாப்புல, ஏன்னா பஞ்சாயத்து வந்துருச்சுல. ஆ என்ன ஐயா நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் ஐயா, இவன் ஒன்றும் ஒன்றும் தெரியாத பைத்தியக்காரங்களா இருக்காங்க, அறிவில்லாதவனா இருக்காங்க. அப்படி ஒவ்வொருத்தனும் பஞ்சாயத்து சொல்லும்போது, சரி நீங்கள் அறிவாளிகளா இல்லையா, நீங்கள் உங்களில் யார் பெரிய ஆள், இதெல்லாம் நான் க சொல்கிறேன், ஒரு வாரம் நான் சொல்கிறத செய்யுங்க, போய் எனக்கு பசிக்குது சாப்பிட்றதா எடுத்துட்டு வாங்க. அது குடு குடுன்னு ஓடி போய் பழங்களை பறித்து கொண்டாந்து அதை கொண்டாந்து அதை கொண்டாந்து வச்சுட்டு அப்படியே நிற்கிது. ஏசமாக சாப்பிட்டு தூங்கிட்டாப்புல. மறுபடியும் ஐயா என்ன இரு, இன்னும் ஒரு வாரம் இருக்குது, போயிட்டு வா. ஓ ஒன்றும் சாப்பிடக்கூடாது, கால் வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடு, தலையை கொஞ்சம் சொரிஞ்சு விடு. எல்லா வேலையும் இந்த அணில் செஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த குரங்கு படுத்துக்கிட்டு நல்லா ஒரு வாரம் சாப்பிடுது. சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு வாரம் முடியுது, ஐயா திருப்பி சொல்ல போகிறாருன்னு ஏசமா அங்கே வர்றாரு, அப்படி வந்து அப்படி உட்கார்ந்துருக்காப்ல. இது ரெண்டு இந்த நாளும் நம்ம இப்போ உட்காந்துருக்கோம்ல, அதே மாதிரி உட்காந்துருக்கு. அவர் அவர் சொல்கிறார், என்ன சமானு, நீங்கள் நாலு பேருமே பைத்தியக்கார பயலுக, நான் தான் பெரிய ஆள் உங்கள் நாலு பேரையும் விட. எப்படி சொல்றீங்க அப்படின்னு. ஒரு வேலையும் செய்யாமல் உங்கள் நாலு பேரையும் உழைக்க வச்சு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்லடா, டேய் நான் தான்டா பெரிய ஆள். இப்படித்தான் நம்மெல்லாம் தீரான் தமிழம்பூரா. இந்த பஞ்சாயத்து பண்ணுற குரங்கு இருக்கு பாரு, குரங்கு நல்லா உட்காந்த இடத்துல சாப்பிட்டுக்கிட்டே இனிமேலாவது ஏதாவது விழிப்புணர்வு பெற்று எழுறதுக்கு பாருங்க, புரியுதா? இந்த சட்டத்தை எல்லாம் அவன் திரும்ப பெறுவாங்க திருத்துவாங்கன்னு நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த அதிகாரம் நம்ம கைக்கு வந்துச்சுன்னா அதை செயல்படாது, அவ்வளோதான் நம்ம செய்ய முடியும். அம்மா மம்தா சொன்னதை நம்ம சொல்ல முடியுமா? முடியாதா? முடியும், அவ்வளோதான். அதுக்கு என்ன செய்யணும்? கடுமையாக உழைக்கணும், வெல்லணும், தமிழ் தேசிய அரசை மலர செய்யணும், அவ்வளோதான். அதுக்காக வக்பு வாரியத்தில் ஏமாற்றுது, இஸ்லாமிய சிறை கைதியில் ஏமாற்றுது, தேர்தல் வாய்ப்பில் ஏமாற்றுது. அவ்வளோ பெரிய இடங்களை வைத்திருந்தது, அறுபது எழுபது இடங்களுக்கு மேலே வைத்திருந்தார் தாத்தா காயிதே மில்லத்தவர்கள். இன்னைக்கு ஒரு இடம் அதுவும் தனிச்சு நிற்க முடியாது, உதயசூரியன்லேயே நிற்கணும். அந்த நிலைக்கு தேய்த்து தேய்த்து குரலற்ற அரசியல் வலிமையற்ற அடிமை மக்களாக மாற்றி நிறுத்தியது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொண்டு இந்த அரசியலை அணுகணும். என் தம்பி சொன்னான் பாருங்க, ராமநாதபுரத்தில் ஒரு இமாம், நான் என்ன அவனும் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், தம்பி நம்ம உண்மையிலே அல்லாஹ் ஒருவனுக்கு தான் பயப்படணுமா, இல்லை இந்த திமுகவுக்கும் பயப்படணுமாடா? இப்போ பார்த்தாலும் அஞ்சு வேளை தொழுகும்போது நம்ம என்ன செஞ்சு துவா பண்ணுறோம், என்ன சொல்லி துவா பண்ணுறோம்? இந்த அநீதி தொடரணும், இந்த அக்கிரமம் தொடரணும், எங்கள் அடிமை நிலை தொடரணும்னு அப்படியா வேண்டுறோம்? கொடுமை. சட்டம் இயற்றிட்டார்கள், நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்றவர்கள் எண்ணுவார்கள். ஆனால் இந்த அதிகாரம் நமக்கு கைவரப்பெற்றால் நாம் சொல்கிற இந்த ஆபத்தான சட்ட திருத்தங்கள் செயல்படுத்தப்பட மாட்டாது. நம் மக்களின் சொத்துக்களை பாதுகாக்கிற வலிமை நமக்கு வரும். அதிலே உறுதியாக நின்று போராடி நம் அதிகாரத்தை வென்றுதான் நம் உரிமைகளை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். அதை புரிந்து கொண்டு என்னருமை சொந்தங்கள் கொளுத்துகிற இந்த வெயிலிலும் உணர்வோடு கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிறீர்கள். நாடெங்கிலும் நம் அன்பு பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
நீண்ட நேரம் எடுத்து விளக்க தேவையில்லை. எல்லோருமே படித்து உணர்ந்த பிள்ளைகள். வக்பு என்றால் என்ன, இந்த சட்ட திருத்தத்தில் இருக்க பேராபத்து என்ன என்பது உங்களுக்கு தெரியும். இது மாலை நேரம் என்றால் கூடுதலாக நேரம் எடுத்து விளக்கி பேசலாம். இதுதான் செய்தி, இதுதான் அந்த சட்டத்தில் இருக்கிறது பேராபத்து. நீ எழுதி வை, பத்து வருஷத்துக்கு அப்புறம், பத்தாண்டுக்கு அப்புறம் வக்பு என்ற சொல்லும் இருக்காது, வாரியம் இருந்த தடமும் இருக்காது. இதுதான் மகாராஷ்டிராவில் எப்படி சிவசேனாங்கிற ஒரு கட்சி இப்போ இல்லையோ, அப்படி இங்கே பல கட்சிகள் இல்லாமல் போகும். நமக்கு தெரியுதுல என்ன நடக்கும்னா, அதுக்கு நம்ம எச்சரிக்கையாக இருந்து வேலை செஞ்சு பொழைச்சிக்கணும். மழை வரும்னா கொடை பிடிச்சிட்டு போறீல, மழை வரும்னா கொடையை இப்போ எடுத்துக்கிட்டு போகிற. அது மாதிரி ஆபத்து வரும்போது உன்னிட்ட ஒரு கொடை இருக்குது, அதான் அரசியல் அதிகார கொடை படை. அதை பிடிச்சிக்கிட்டு சரி பண்ணும். போராட்டத்தில் பங்கேற்ற எல்லோருக்கும், குறிப்பாக நம்முடைய அண்ணன் தடா ரஹீம் அவர்களுக்கு நம்மளுடைய அன்பும் நன்றியும். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பேரன்பும் வணக்கமும். புரட்சி எப்போதும் வெல்லும். நம் போராட்டம் நாளை அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.